ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரை நான் வாழ்த்துகிறேன். ஏசாயா 42ஆம் அதிகாரம் 4வது வசனம் இப்படியா சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்திற்கு தீவுகள் காத்திருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய FMMI மூலமாக அந்தமான் நிக்கோபோர் தீவுகளில் மாத்திரமல்ல, நம்முடைய இந்தியாவில் பிரம்மபுத்திரா ஆற்றின் மையத்தில் இருக்கிற மஜூலி தீவில் கிட்டத்தட்ட 1200 நீளமான அந்த தீவுக்குள்ளே இருந்து நாங்கள் கர்த்தருடைய பணிகளை மருத்துவத்தின் வாயிலாக செய்து கொண்டிருக்கிறோம். இரண்டு பக்கங்களும் மூங்கில் காடுகளால் நிறைந்த ஒரு இடம். இந்த இடத்து இது ஒரு தீவான ஒரு பகுதி. எனக்கு அன்பானவர்களே, இந்த மக்கள் மத்தியில மிஸ்ஸிங் என்கிறதான அந்த எழுத்து வடிவத்தை கொண்டு வர வேண்டும். அதற்காக நீங்கள் செபிக்க வேண்டும். 250 ஆண்டுகளுக்கு முன்பதாக தமிழகத்தில் மிஷினரிகள் வந்தபடியினால் நமக்கு வேதாகம் கிடைத்தது, வேத வசனம் கிடைத்தது. இன்றைக்கு அந்த வேத வசனத்தை கொண்டு நாம் வாசிக்கிறோம். அதனை கொண்டு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க. மஜூலி தீவில் இருக்கிறதான மிஸ்ஸிங் என மக்களும் கிறிஸ்துவை அறிய வேண்டும், இருளான வாழ்க்கை விட்டு அவர்கள் வெளிச்சத்தில் வர வேண்டும் என்பதற்காக தான் என் ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த தீவுகளும் வேதத்தில் இடம்பெற்ற தீவுகளில் இதுவும் ஒரு தீவு என்று என்னால் சொல்ல முடியும். இந்த மஜூலி தீவில் இருக்கிறதான மக்கள் கிறிஸ்துவை அறிய வேண்டும் என்பதற்காக நீங்கள் செபிக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை என்னுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய பாரம், இந்த மஜூலி மிஸ்ஸிங் என மக்களுக்கு மிஸ்ஸிங்ல வேத வசனங்கள் பைபிள் அச்சடிக்கப்பட வேண்டும். அதற்காக நீங்கள் செபிக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் செபிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மிஸ்ஸிங் என மக்களும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. எப்படியாயிலும் இந்த மக்கள் கிறிஸ்துவை அறிய வேண்டும். நாங்கள் இப்பொழுது மருத்துவத்தின் மூலமாக, டியூஷன் அண்ட் நியூட்ரிஷன் மூலமாக இந்த ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு கிராமங்களிலும் இந்த வில்லேஜ் ஹெல்த் ஒர்க்கரை நாங்கள் அதை அமர்த்தி அந்த கிராமங்களிலே இலவசமாய் மருந்துகளை கொடுத்து பிபி செக்அப் பண்ணி அல்லது இலவசமாக பிளட் டெஸ்ட் பண்ணி நாங்கள் மருந்துகளை கொடுத்து கிறிஸ்துவை நாங்கள் அறிவித்து வருகிறோம். ஃப்ளட்டான வருஷத்துல 4 முறை ஃப்ளட் வந்துவிடும். இந்த ஃப்ளட்டான நேரத்தில் அவர்களுக்கு உணவு, உடை இப்படிப்பட்டதான போன சின்ன சின்ன நற்கிரிகளை செய்வது நிமித்தமாக கிறிஸ்துவுடைய அன்பை நாங்கள் அறிவித்து வருகிறோம். எனவே இந்த ஊழியங்களுக்காக செபியுங்கள். இங்கே ஒரு நல்ல ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த வியாதிப்பட்ட மக்களை மேற் சிகிச்சைக்காக கொண்டு செல்ல வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட 250-300 கிலோமீட்டர் அவுட்டில் இருக்கிறதான மருத்துவமனை கொண்டு செல்ல வேண்டும். இங்கிருந்து ஒரு டூ வீலர்ல வச்சு கொண்டு போய் ஆற்றின் பக்கத்துல கொண்டு போய் அங்கிருந்து போட்டை பிடித்து போட்ல இருந்து நாம் ஒரு ஆம்புலன்ஸை ரெடி பண்ணி கொண்டு போனால் மாத்திரமே அந்த வியாதிஸ்தரை நாம் காப்பாற்ற முடியும். எனவே எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் ஒரு சிறிய அளவிலே மருத்துவமனை கட்டி இன்றைக்கு கிறிஸ்துவை நாங்கள் அறிவித்து வருகிறோம். இப்படிப்பட்ட இடத்திலே நற்கிரிகள் மூலமா தான் கிறிஸ்துவை நாம் அறிவிக்க முடியும். அதுல பாருங்க, மருத்துவத்தின் மூலமாக மிக எளிதான முறையிலே கிறிஸ்துவை எங்களால் அறிவிக்க முடிகிறது.
எங்களோடு நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். நீங்களும் எங்களோடு கூட கலந்து மருத்துவத்துறையில், குறிப்பாக மருத்துவத்துறையில் இருக்கிறவர்கள், மருத்துவத்துறை அல்லாதவர்களும் நீங்கள் எங்களோடு கூட சேர்ந்து இந்த மிஸ்ஸிங் மக்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர நீங்களும் எங்களோடு சேர்ந்து சேவை செய்யலாம். அந்த சேவை நிமித்தம் உங்களுடைய பெயரும் கர்த்தருடைய ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஜெபியுங்கள், பங்கு பெறுங்கள். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.